சென்னை உள்நாட்டு முனையத்தில் கண்ணாடி கதவு திடீரென உடைந்து நொறுங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மீனம்பாக்கம் விமான முனையங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை மாறி மாறி கண்ணாடிகள் உடைந்து விழுவது வாடிக்கையாக இருந்து வந்தது. இந்நிலையில் உள்நாட்டு விமான நிலைய வருகை பகுதியில் நான்காவது கேட்டில் உள்ள சுமார் ஏழு அடி உயரமுடைய கண்ணாடி கதவு திடீரென பயங்கர சத்தத்துடன் உடைந்து நொறுங்கியது. ஆனால் சிதறி கீழே விழாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. எனவே அனைத்து கண்ணாடி கதவுகளையும் உரிய ஆய்வு நடத்தி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே அரசு பேருந்தின் படிக்கட்டு உடைந்து விழும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மஞ்சக்கம்பை மானியாடா ஹெத்தையம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி இயக்கப்பட்ட அரசு பேருந்து கோடேரி அருகே வேகத்தடையில் ஏறி இறங்கியது. அப்போது பயணிகளின் பாரம் தாங்காமல் படிக்கட்டு உடைந்து விழுந்தது. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. விழுந்த படிக்கட்டை நடத்துனர் எடுத்து பேருந்துக்குள் வைத்த பின் பயணிகளுடன் பேருந்து புறப்பட்டு சென்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.